எப்பா சாமிகளை, என்னையோட வந்து சீசனே முடிய போகுதுடா, ஏன்டா வன்மத்தோடயே வந்து சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு தான் திவாகரும் வினோத்தும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. காலையிலே திவாகர் வந்து வினோத்தை அடிக்கிறதுக்கு பாயிராப்புல. அந்த மனுஷன் போய் வச்சான்னு வச்சுக்க ஒரே ஒரு பஞ்சு ஒரு அடிக்கு தாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வினோத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா திவாகர் வந்து மிரட்டுறாப்புல. இப்போ வினோத் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திவாகரை மிரட்டிருக்காப்புல. எப்படி அடிக்கிற மாதிரி அப்படியே சும்மா அந்த அந்த நெத்தியில் அடிப்பாங்கல்ல, நெத்தி டு நெத்தி, அந்த அடி அடிக்கிறதுக்கு பார்க்குறாப்புல. யோ என்னையா பண்ணுகிறீங்க, உங்களை காமெடி பண்ண சொல்லி காம்போவில் கொடுத்தா என்னென்னமோ பண்ணுகிறீங்களே அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. இதில் யார் சரி யார் தப்பு அப்படின்னு எப்படி எங்களால் சொல்ல முடியும்? ஒரு சமயத்தில் இவங்க தப்பு பண்ணுறாங்க, ஒரு சமயத்தில் அவங்க தப்பு பண்ணுறாங்க. என்ன கர்மமோ அப்படின்ற லெவலுக்கு வந்துருந்துட்டுருக்கு. ஸோ ஏன் இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி இப்படி பண்ணிக்கிறாங்க? இதில் பிரவீன்ராஜ் வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து தூண்டி விட்டுட்டு இருக்காரு, யார் பக்கம் சரி இருக்குது யார் பக்கம் தப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே ஒரு சரியான சண்டை மக்களே, பயங்கரமான ஒரு சண்டை. அதாவது எல்லாம் வெளியிலலாம் நல்லா இதெல்லாம் போட்டுக்கிறாங்க, அதாவது திருவிழாக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டுக்கிறாங்க, மாடை கூப்பிட்டு வாங்கப்பா குளிப்பாட்டி கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வினோத் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாப்புல கலைக்கிட்ட. உடனே வந்து என்னதான் மாடுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் வந்து எகிரிட்டு போயிருக்காப்புல அடிக்கிறதுக்கு. சொல்லப்போனால் ஒரே ஒரு பஞ்சு வச்சேன்னு வச்சுக்கோ, ஏன் எப்படி ஒரே ஒரு பஞ்சு வச்சேன்னு வச்சுக்கோ ஆளே காணாமல் போயிடுவேன், யாருன்னு நினச்சி நீ என்ன யாருன்னு நினச்ச அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வினோத்தை பார்த்து சொல்கிறாப்புல. வினோத் நின்று சிரிச்சிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னா ரியல் பாக்ஸர் வினோத், பாக்ஸிங் வந்து அவருக்கு தெரியுமா. But end of the day வந்து எதுக்காக இந்த மாதிரிலாம் வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தணும்? மாடுன்னு சொல்கிறது, குரங்குன்னு சொல்கிறது, இது வந்து அவருக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல, விட்டு தொலைங்கலேண்டா அப்படின்ற லெவலுக்கு தான் வந்து இருக்குது. ஏன்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, காமெடி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எதிர்க்க நிற்கிறவன் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் அது காமெடி, ஓகேவா? அதுவும் பாடி ரீதியாக பாடி ஷேமிங் பண்ணுற மாதிரி ஒரு காமெடி, இல்லை வேறு ஏதாவது ஒரு பர்சனலாக அட்டாக் பண்ணுற மாதிரி ஒரு காமெடியெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அது எதிர்க்க நிற்கக்கூடிய ஆட்களை வந்து அதை அக்செப்ட் பண்ணி சிரிக்கிறான், இல்லை வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறான் அப்படின்னா மட்டும்தான் அது காமெடியாக தெரியும். ஆக்சுவலாக சொல்லப்போனால் அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கல எதிர்க்க நிற்கிற ஆட்கள் அப்படின்னா கண்டிப்பாக அது கோபத்தின் வெளிப்பாடாக தான் வந்து இருக்கும். கோவம் தான் பட செய்வாங்க. கோவப்பட்டாங்க அப்படின்னா அது காமெடியாக கன்வெர்ட் ஆகாது, அது பார்க்குறதுக்கு செம கேவலமாக மோசமாக சண்டை மாதிரி தான் வந்து தெரியும். இந்த ஒரு விஷயத்தை நான் ஆரம்பத்துலேருந்தே வினோத்கிட்ட சொல்லியிருக்கேன். எப்போ அந்த விஜய் சேதுபதி வந்து உங்கள் ரெண்டு பேருடைய காம்போ செம்ம சூப்பராக இருக்குது, வைரல் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாரோ அப்பத்துலேருந்தே வினோத்தோடைய அட்ராசிட்டி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் டுவர்ட்ஸ் தர்பூசணி கிட்ட. ஆனால் வாட்டர்மெலனுக்கு இதெல்லாம் தேவை தான் அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டமும் வந்து இருக்குது. ஏன்னா அவன் பேசுகிற பேச்சு சரியில்லை, பெண்கள் கிட்ட நடந்துக்கிறது சரியில்லை, ஏற்றத்தாழ்வு பார்க்குறது, கேஸ்ட் பார்க்குறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்தை வந்து பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ அதனால் வந்து இந்த ஆளை போட்டு பொழங்கடா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே யோசிக்கிறானுங்க.
ஏன்னா ஒரு சிலர் மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஆமாம் தர்பூசணி பக்கம் தப்பு இல்லையே, எதுக்கு வந்து வினோத் திரும்ப திரும்ப நோண்டிக்கிட்டே இருக்காரு, குரங்குன்னு ஏன் சொல்லணும், மாடுன்னு ஏன் சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாங்களே தவிர மற்றவங்கெல்லாம் வந்து போடுங்க, போட்டு அடிங்க, பொழங்க, என்ன வேணால் நடக்கட்டும் அடிங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகிட்டுருக்கு. இப்போ லைவில் மக்களே, இப்போ லைவில் கானா வினோத் உட்காந்துட்டு தாளம் தட்டிகிட்டு இருக்காப்புல. ஒரு அது பேர் என்ன, ஒரு பொருள் வச்சுருக்காரு அவர், ஓகேவா, தாமாளத்தட்டுன்னு நினைக்கிறேன். அந்த பொருளை வச்சுட்டு தாளம் தட்டிகிட்டு இருக்காரு. அப்போது இந்த திவாகர் இருக்கார்ல, அந்த மனுஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பீன் பேக்கை எடுத்துகிட்டு வராப்புல. அந்த பீன் பேக் வந்து பிரவீன் போட்டதான், ஓகேவா. ஸோ அப்போ வந்து அவர் சொல்கிறாப்புல, ஏய் அது பிரவீன் துப்பா எடுக்காத அப்படின்னு சொல்லி பிரவீனை கூப்பிட்டு சொல்கிறாங்க, பாடுறா உன்னோட பீன் பேக் நீ தானே போட்ட, நீ வந்து போட்டதை வந்து அவர் எடுத்துட்டாப்புல, எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்போது ஏய் என்னப்பா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் சொல்கிறாப்புல. அப்போது திவாகர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எப்பா உண்டுன்னு தெரிஞ்சால் நான் எடுத்தேன், இது பொதுவானது தானே, அதனால நான் எடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது பிரவீன் வந்து ஓகே சரி ஓகே எடுத்துக்கோ போ, எடுத்துக்கோ போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாப்புல. உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரவீன்ராஜ் அவர்களும் வினோத் அவர்களும் இவர் பீன் பேக் எடுத்துகிட்டு போயிட்டு உட்காந்துட்டார். யார், திவாகர் கார்டன் ஏரியாவில் சபரியெல்லாம் உட்காந்துட்டு இருக்கிற இடத்துல உட்காந்துக்கிட்டாப்புல. அப்போ உட்காந்துட்டு இருக்கும்போது வினோத் அவர்களும் பிரவீன்ராஜ் அவர்களும் அந்த தாம்பாளத்தட்டை தூக்கி போட்டு விளையாடுறாங்க. சொல்லப்போனால் இங்கேருந்து அந்த பக்கம் த்ரோ பண்ணுறது, அதை பிடிச்சி திரும்ப அங்கேருந்து இந்த பக்கம் த்ரோ பண்ணுறது அப்படின்ற மாதிரி. அப்போ பக்கம் போகுது, யார் பக்கம், திவாகர் பக்கம் போகுது. அப்போ போகும்போது திவாகர் சொல்கிறாப்புல, இங்கே பாருடா தெரியாமல் கிரியாமல் என் மேலே விழுந்துச்சுன்னா அவ்வளோதான் அப்புறம் அப்படின்ற மாதிரி சொல்லுவோன்னே இவருக்கு வந்து கோவம் வந்துடுச்சு. யாருக்கு, கானா வினோத்துக்கு கோவம் வரல, காமெடி பண்ணுற அப்படின்ற பேரில் ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணிகிட்டு இருக்காப்புல. உடனே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் முட்டிக்கிச்சு. அவர் எந்திரிச்சு வந்து ஏய் அவ்வளோதான் வச்சுன்னு வச்சுக்க ஒரு பஞ்சு அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசுகிறாப்புல. யார், திவாகர். உடனே கானா வினோத் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தலையில் தட்டுற மாதிரி, தலையில் இடிப்பாங்க இல்லையா அந்த ஃபைட் சீன்லாம், அந்த மாதிரி வந்து போகிறாப்புல. லிட்ரலாக படலை இருந்தாலும் அந்த மாதிரி வந்து போகிறாப்புல. அது பார்க்கும்போது எப்படி இருக்குது, எவ்வளோ கேவலமாக இருக்குது. இதுக்கு சபரிநாதன் கேட்டார் பாருங்க, நல்லா நாக்கு பிடுங்குற மாதிரி ஒரு கேள்வி. டேய் இது பண்டக நாள், பண்டக நாள் தானே, உக்காந்துட்டு எல்லோரும் டிவி பார்த்துட்டு இருப்பான், ஷோ பார்க்கணும்னு நினைப்பான். நீங்கள் பண்ணுறதெல்லாம் கேவலமாக இருக்குது, நல்லதை பார்ப்பானுங்களா இல்லை கேவலமாக இருக்கிறத பார்ப்பானுங்களா, அப்படி தான் பண்ணிகிட்ருக்கீங்க, கேவலமாக சண்டை பிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சபரிநாதன் தெருக்கி விட்டுருப்பாப்புல அந்த இடத்துல. கரெக்டாக என்னுடைய மைண்ட் என்னவா இருந்துச்சோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சபரிநாதன் வந்து சொன்னாப்புல கரெக்டாக. அப்புறம் இவர் யார், பிரவீன்ராஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த தர்பூசணியை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறாப்புல, நம்மளாம் கலையின் தாயின் மூத்த பிள்ளைகள் மாதிரி நம்ம இருக்கணும்டா, ஏன்டா கோவப்படுற, கலைஞரை ரெஸ்பெக்ட் பண்ணுறான்ற, ஏன்டா டேய் எதுக்கு எதடா லிங்க் பண்ணுறீங்க, ஒருத்தனை குரங்குன்னு மாடுன்னு அதுன்னு இது அந்த ஆள் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல, ஏற்றத்தாழ்வு பார்க்குறது, நீ சுண்ட சட்டி சோறு தின்னுவ, எச்சி சோறுக்கு கானா போடுற ஆள், இந்த மாதிரிலாம் கேவலம் கேவலமாக பேசியிருக்கான். லாஸ்ட் வீக்கில் வந்து ஃபுல்லாக ப்ரஸ்டேட் பண்ணிட்டாப்புல வினோத்தை. ப்ரஸ்டேஷன் வந்து வந்ததுனால தான் அந்த ஆள் பணப்பொட்டியை தூக்கிட்டே போயிட்டார். அது ஒரு இடத்துல பதிவும் பண்ணிட்டார் அவர். இந்த ஆள்லாம் வந்து நானாக வாண்டடாக போய் பேசினா கூட அந்தளவுக்கு பேச மாட்டார், காமெடி பண்ணுறேன்னு சொல்லி வர மாட்டார். ஆனால் அவராகவே வந்து எப்போ பார்த்தாலும் என்கிட்ட சண்டை பிடிச்சிட்டு இருந்தார். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு பயம் ஆகிப்போச்சு, நம்ம ஏதோ ஒன்று பண்ணிட்டா ஒரே ஒரு நிமிஷத்தில் எல்லாமே மாறிடுச்சுல கமருதீனுக்கும் பார்வதிக்கும். அந்த மாதிரி நான் ஏதாவது பண்ணியிருந்தேன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி கானா வினோத் ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அந்த கோபத்தின் வெளிப்பாடாக தான் இப்போ வந்து பண்ணிட்டு இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது எனக்கு தெரிஞ்சு. போதும், டீசிங் வந்து பண்ணாதீங்க. உங்களுக்கு நல்ல மரியாதை இருக்குது. எனிஹவ் உங்களுக்கு நல்ல மரியாதை இருக்குது, மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்கீங்க, நல்லா கேம் ப்ளே பண்ணியிருக்கீங்க, பணப்பொட்டியை தூக்கிட்டு போயிருக்கீங்க, டைட்டிலே வின் பண்ணியிருந்திருக்கலாம். கொஞ்ச நாள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தாக்கா சரி, அதெல்லாம் இல்லை அப்படின்ற போது வந்து உங்களுக்கு பணப்பொட்டி வந்துருச்சு, சேலரி வந்துருச்சு, அது இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, போதும். நல்ல செலிப்ரிட்டி மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேர் வந்து கிடைச்சாச்சு. இதுக்கப்புறம் வெளியே போய் சம்பாதிக்க போகிறீங்க. எனிஹவ் எப்படி பார்த்தாலும் திவாகரும் ஒரு சப்போர்ட்டிவாக தான் வந்துருந்துருக்கான். அது எந்த விதமான நான் திவாகரை சப்போர்ட் பண்ணல மக்களே. பட் இந்த இன்சிடெண்ட்டில் வந்து கானா வினோத் மேலே தப்பு இருக்குது, பிரவீன்ராஜ் மேலே தப்பு இருக்குது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்றத மட்டும் தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். திரும்ப திரும்ப அதையே பண்ணிட்டு பண்ணிட்டு வெறுப்பாக இருக்குது, பார்க்கவே பிடிக்கல எனக்கு, வெறுப்பாக இருக்குது. இப்போ எப்படி நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வந்து என்ன கத்திக்கிட்டே இருக்கானுங்க, கத்திக்கிட்டே இருக்கானுங்க, வெறுப்பாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோமோ அதே மாதிரி தான் இப்போ இவனுங்க பண்ணிகிட்டு இருக்கிறது செம வெறுப்பாக இருக்குது. அந்த ஆளாக சும்மாவே எங்கிறான், சும்மாவே இது பண்ணுறான் அப்படின்னா அந்த ஆள் சிறுமுஞ்சி அவங்ககிட்ட போய் எனக்கு குரங்கு மாடு எடுத்துகிட்டு வா பொலி போட்டுடலான்றது என்னத்துக்கு? இதெல்லாம் தேவையா? நல்ல பேரை வந்து கெடுத்துட்டு போகாமல் இருந்தால் சரி. என்னை பொறுத்தவரையிலும் கானா வினோத்துக்கிட்ட இப்போ கண்ணோட்டமே சேஞ்ச் அவுட் ஆகிடும் டோட்டலாகவே. நான் சொல்லிகிட்டு இருக்கேன், எதுக்கு தேவையில்லாமல் இந்த வேலை அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. ஸோ எனிஹவ் இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன மக்களே, அதை வந்து நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நான் வந்து இப்படி தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னா அப்படின்றது எனக்கு புரியல. ஆனால் திவாகருக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசலை, ஓகேவா? அதாவது இந்த இன்சிடெண்ட்டில் சப்போர்ட்டிவாக தான் இருக்குது. ஆனால் திவாகர் டோட்டலாக கேவலத்திலும் கேவலமான ஒரு ஆள் அப்படின்றதையும் நான் வந்து சொல்லிக்கிறேன். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.